Hi friends, welcome back to our channel. Today சூப்பரான மட்டன் பாயா தான் வந்து நம்ம எப்படி செய்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மட்டனை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க, நல்லா தேய்ச்சிடுங்க. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அந்த சின்ன சின்ன முடியெல்லாம் வெளியே வந்துடணும். அந்த மாதிரி தேய்ச்சிட்டு சுட தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்புறமா செய்யுங்க. இந்த மட்டன் கா கால் எடுத்துட்டு அது கூட பார்த்திங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு கல்லுப்பு போட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எல்லாத்தையும் போட்டு நாலு விசில் போட்டு ஃபஸ்ட்டு வச்சுக்கிட்டேன். ஆக்சுவலி நான் நைட்டே ஸ்டீம் பண்ணி வச்சுட்டேன் காலையில் குழம்பு செய்கிறதுக்காக. அப்புறமா மூணு ஸ்பூன் தனியா, ரெண்டு ஸ்பூன் மிளகு, ரெண்டே ரெண்டு பட்டை, ஆஃப் ஸ்பூன் சோம்பு, ரெண்டே ரெண்டு அன்னாசி பூ, ஒரு ஸ்டார் அன்னாசி எல்லாத்தையும் போட்டு நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணி ஆற வச்சு மிக்சியில் பவுடர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த கொடுத்துருக்குற ஸ்பைசஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா கடாயில், அதாவது ஒரு பேனில் த்ரீ ஸ்பூன் ஆயில் போட்டுட்டு இந்த ஸ்பைசஸும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மீடியம் சைஸ் ஆனியன், ஒரு medium size tomato, already ginger garlic paste நம்ம அதில் போட்டிருக்கிறதுனால நான் ஆட் பண்ணல. உங்களுக்கு வேணும்னா ஆஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் நைட்டு வேக வச்சுருந்தீங்க இல்லையா மட்டனு, அகெயின் நீங்கள் காலையிலையும் ஒரு நாலு விசில் போடணும். அப்போ தான் அந்த சாஃப்டாக வரும், ஃப்ளெஷ்ஷும் நல்லா ரைஸ் ஆகி வரும். அப்போ தான் அந்த டேஸ்ட்டு. அது கூட பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு நல்லா அரைச்சிட்டு பாலை மட்டும் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒன்றரை ஸ்பூன் வந்து நம்ம கரம் மசாலா வீட்டில் அரைச்சி வச்சுருக்கல அது போட்டுக்கிட்டேன். பத்து முந்திரி நல்லா ஊற வச்சு பேஸ்ட் பண்ணி அதையும் அதில் போட்டுக்கிட்டேன். ஆஃப் ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கிட்டேன். எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா குக் பண்ணிட்டேன் அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக. அகெயின் ஒரு ரெண்டு விசில் போட்டுட்டு கால் ஸ்பூன் பெப்பர் பவுடர், ரெண்டு விசில் போட்டு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கால் ஸ்பூன் பெப்பர் பவுடர், கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டு அதில் தூவி விட்டா சும்மா டேஸ்ட்டு கண்டிப்பாக வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், இப்போ இது தொட்டு பார்த்தா அப்படியே செம்ம சாஃப்டாக இருந்துச்சு ஃப்ளெஷ்ஷு. ஆக்சுவலி வச்சோடனே கரையணும், அந்த மாதிரி அந்த ஃப்ளெஷ் வந்து மேலே ரைஸ் ஆகி வரணும், அதுதான் ஒரிஜினல் டேஸ்ட்டு. இது வந்து இடியாப்பத்துக்கு சூப்பராக இருக்கும், தோசை, அப்புறம் இட்லி, ரைஸுக்கு ரைஸுக்கு என்னென்னா இன்னும் கொஞ்சம் சுண்டை வச்சிட்டிங்கன்னா திக்காயிடும். திக்கானதுக்கப்புறம் ரைஸ்க்கும் சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக்கை தட்டுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.